அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களை, என்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கேது தருகின்ற யோகம். கேது அப்படின்னு சொன்னாலே ஞான காரகன், ஞானத்திற்கு காரகமான, அறிவு வளர்ச்சிக்கு காரகமான, ஆராய்ச்சி, மூலத்தை உணர்வது, உயர்த்துவது, பெருக்குவது, விரிவடையச் செய்கிறது எல்லாமே கேதுவினுடைய காரகங்கள். அதே போல கேது ஞான காரகனான விநாயகர் கேதுவினுடைய அம்சம். இப்போ விநாயகர் அப்படின்னாலே எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் விநாயகர். அப்போ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லாவற்றையும் முன்னின்று வழி நடத்துபவர், எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருப்பவர். அப்போ மூலத்தை உணரக்கூடிய அந்த ஞானம், அதனால தான் விநாயகரையும் கேதுவினுடைய அம்சமாக சொல்லுகிறோம். அப்போ ஞானம் தொடர்பான எல்லா விஷயங்களும், இப்போ ஞானம் அப்படின்றது நமக்கு என்ன கிடைக்குதோ அந்த கிடைக்கக்கூடிய அறிவை இன்னும் ஆய்வு செய்து அதை மேம்படுத்துவது, அதனுடைய உண்மை தன்மையை, அந்த மூலத்தை மூலாதாரத்தை உணர்வது, இது எல்லாமே கேது. யோக மார்க்கம், சித்த மார்க்கம், தியானம் பண்றது, தனிமையில் இருக்கிறது, சித்தர் வழிபாடு, சித்த மார்க்கம், மறைபொருள் சாஸ்திரம், மறைந்த பொருள்கள், மறைந்த விஷயங்களை அறிவது, பிரபஞ்ச ஞானம், ஆராய்ச்சி, ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது, சிக்கனமாக இருக்கிறது, எல்லோருக்கும் நன்மை செய்வது, தன்னை பார்த்தவர்கள் தன்னோடு இணைந்தவர்களையெல்லாம் உயர்த்துறது, மொத்தத்தில் எல்லா விதமான ஞானத்தையும் எது கிடைக்குதோ கிடைப்பதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து அதை உயர்த்தி விரிவடையச் செய்கின்ற எல்லாம் கேது. அப்ப ராசி சக்கரத்திலே அந்த பனிரெண்டு வீடுகளிலே கேதுவிற்கு சொந்த வீடு கிடையாது. சொந்த வீடு கிடையாது அப்படின்னாலே ஆட்சி உச்சம் அப்படின்ற நிலை கிடையாது. அதே போல இது சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்றதுனால பார்வை கிடையாது. பார்வை கிடையாது அப்படின்னு சொன்னாலும் மூன்று பதினொன்றாம் இடங்களை கேது பலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப லக்கணத்திற்கு மூன்றாம் இடம் பதினொன்றாம் இடங்களிலே இருக்கக்கூடிய கேது அந்த ஸ்தானத்தை உயர்த்துவார், அந்த ஆதிபத்தியத்தின் மூலமாக ஞானத்தை கொடுப்பார். அதே போல உச்சன் வீடுகளில் இருக்கக்கூடிய கேது நன்மையை செய்வார், அவரோட தன்மையிலே நன்மையை செய்வார். அப்ப கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமா இருந்தா கேது யோக பலனை செய்வார். அதே போல சுபர் வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யும். அது மட்டும் இல்ல, கேது செவ்வாயை போலே அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ கேது செவ்வாயை போலே அப்படின்னு சொல்றதுனால அப்போ செவ்வாயினுடைய வீடுகள் செவ்வாயினுடைய நட்பு கிரக வீடுகளுக்கு நன்மையை செய்யும். செவ்வாயினுடைய வீடுகள் மேஷம், விருட்சிகம். அப்போ செவ்வாயோடைய நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய குருவுக்கு தனுசு, மீனம். சூரிய சந்திரர்களின் வீடான கடக, சிம்மம். இந்த ஆறு வீட்டுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு பொதுவான ஒரு விதி. இருந்தாலும் கேது நற்பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லப்படுகிற வீடு கன்னி, விருட்சிகம், கும்பம். இந்த மூன்று வீடுகளில் கேது இருந்தால் யோக பலன் தருவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பனிரெண்டு வீடுகளில் ராசி சக்கரத்தில் உள்ள பனிரெண்டு வீடுகளில் எந்த வீட்டில் கேது இருந்தாலும் அந்த வீட்டினுடைய ஞானத்தை கொடுப்பார். அது எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்தினுடைய ஞானத்தை, அறிவை, அதனுடைய உண்மைத்தன்மையை நமக்கு உணர வைப்பார். குரு கேது இணைவு கேளயோகமாக சொல்லப்படுகிறது. இப்போ கேளயோகம்னா என்ன அப்படின்னா, குருவினுடைய காரகங்களான பணத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ பணத்தை அதிகப்படுத்த தரும் அப்படின்னு சொன்னால் இது வந்து கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எல்லா கிரகங்களையும் சுபப்படுத்துகின்ற, எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடிய குரு பகவானுடைய காரகங்களையே உயர்த்தக்கூடிய ஒரு கிரகம் கேது அப்படின்னா, அனைத்து கிரகங்களினுடைய நல்ல காரகங்களையும் உயர்த்தக்கூடிய தன்மை கேதுவிடம் இருக்கிறது. அதனால தான் கேதுவோடு இணைந்தவர்கள் பார்த்தவர்களை பலப்படுத்துகின்ற, அவர்களது தன்மையை உயர்த்துகின்ற ஒரு ஞான காரகனாக கேது இருக்கிறார். கேதுவோட யார் சேர்ந்தாலும் சரி, அது பாவ கிரகங்களோ சுப கிரகங்களோ, எல்லா கிரகங்களினுடைய நல்ல தன்மையை அதிகப்படுத்தி தருவார் கேது. கேது எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அவர் இருக்கக்கூடிய ஆதிபத்தியத்திற்கு ஏற்ப இணைந்து பார்க்கக்கூடிய கிரகங்களினுடைய காரகத்தை உயர்த்தி கொடுப்பார். அதே போல கேதுவை சுப கிரகங்கள் பார்த்தால், ஒளி கிரகங்கள் பார்த்தால் கேதுவனுடைய தன்மை ஞானம் கூடும், அந்த ஆதிபத்தியமும் சிறப்பாக இருக்கும். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகத்திட்ட என்ன இருக்குதோ அந்த இருக்கக்கூடிய விஷயங்களை தானே கொடுக்கும். அப்போ கேதுவிடம் இருக்கக்கூடியது ஞானம், ஆய்ந்து அறியக்கூடிய தன்மை, உயர்த்தக்கூடிய நிலை. கேது இருக்கக்கூடிய இடங்களின் உண்மைத்தன்மை புரியும். கேதுவோடு இணைந்தவர்களுடைய காரகங்கள் உயரும், அதனுடைய ஞானம் கிடைக்கும். அப்ப கேது எந்த வீட்டில் இருந்தாலும் இணைந்தவர்கள் பார்ப்பவர்களை உயர்த்துவார்.
அப்ப கேது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஸ்தானத்தினுடைய உண்மையான நிலையை உணர வைப்பார், அதன் தன்மையை உயர்த்துவார். அப்ப ஞானகாரகனான கேது நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார், அறிவை கொடுக்கிறார், உண்மை நிலையை உணர்த்துகிறார். கேது யாருடனெல்லாம் இணைகிறாரோ இணையக்கூடியவர்களினுடைய உண்மையான ஞானத்தை, அந்த உண்மை தன்மையை உயர்த்தி யோகத்தை கொடுக்கிறார். இப்ப கேதுதான் ஒருவரை உயர்ந்தவராக, உன்னதமானவராக, ஞானமுள்ளவராக, அந்த துறை சார்ந்த ஞானத்தை அதிகம் பெற்றவராக, ஆய்வாளராக, ஆராய்ச்சியாளராக உருவாக்குகிறார். அப்ப எந்த வீட்டில் இருந்தாலும் கேது நன்மையை செய்கிறார், அவரது தன்மையை செய்கிறார். நன்றி உறவுகளே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.